நேபாள அரசாங்கம் இன்று அதிகாலை சமூக வலைதளங்கள் மீதான தடையை நீக்கிய போதும் போராட்டங்கள் முடிவுக்கு வரவில்லை. நாட்டின் தலைவர்கள் பொதுமக்களின் சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டி அரசியல்வாதிகளின் ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஜென்சி எனப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் பிற்பகுதியில் பிறந்தவர்கள் இந்த போராட்டங்களுக்கு தலைமை தாங்குகின்றமை விசேடாம்சமாகும். நேபாள பிரதமர் மற்றும் உறவினர்களின் பாதுகாப்பை இராணுவம் உறுதிப்படுத்தியதன் பின்னர் அவர் தனது ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதியிடம் கையளித்ததாகவும் சில மணித்தியாலங்களின் பின்னர் ஜனாதிபதியும் பதவியை ராஜினாமா செய்ததாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரதமர் எங்கு இருக்கின்றார் என்பது குறித்து தற்போது வரையில் எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. போராட்டக்காரர்கள் அவரின் வீட்டிற்கும் அலுவலகத்திற்கும் தீ வைத்துள்ளனர். ஜனாதிபதி மற்றும் முன்னாள் பிரதமர் புஷ்பகமல் தஹால் உள்ளிட்ட அமைச்சர்கள் சிலரின் வீடுகளும் சேதமாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேபாள அரசாங்கம் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அனைத்து சமூக வலைதளங்களிலும் உத்தியோகபூர்வமாக பதிவு செய்வதற்கு ஒரு வார கால அவகாசம் அறிவித்தது. போலி செய்திகள், முரண்பாடான கருத்துகள் மற்றும் இணையவழி மோசடிகள் போன்றவற்றை தடுக்கும் நோக்கத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நேபாள அரசாங்கம் தெரிவித்தது.